மித்ராவின் ரங்கோலி கனவுகள் அத்தியாயம் 27. தன் மீது எந்தவித குற்றச்சாட்டும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மருமகளை குற்றம் சாட்டிய புவனா இப்போது குற்றவாளியாகி நின்றார். கொட்ட கொட்ட குனிவாள் மருமகள் என்ற தப்பு கணக்கில் இருக்க விக்கி அழைத்ததும் உமையாள் சென்றுவிட்டது புவனாவிற்கு அதிர்ச்சியை கொடுத்தது. ஆதி வேறு கிளம்பும் போது மனைவி மகளை பார்த்து கொள்ளும்படி சொல்லிச் சென்றானே, மகன் வந்து கேட்டால் என்ன பதில் சொல்வது என இப்போதே உள்ளுக்குள் குளிர் பிடித்தது. நிலாஷினி அழத் தொடங்கிவிட கையில் பிள்ளையை வைத்துக்கொண்டு ஏன் என்ற காரணம் தெரியாது விழித்தார் புவனா. ஓரளவிற்கு மேல் சமாளிக்க முடியாது பத்மாவை அழைத்து வர கூறினார். அகிலா வந்து அழைக்க பிள்ளையின் முகம் காணாத தைரியம் நெஞ்சை கல்லாக்கி கொண்டு, நந்தினியும் உமையாலும் என் பொண்ணுங்க, அவங்க ரெண்டு பேருமே இல்லாத போது நிலாசினி மேல எனக்கு எந்த உரிமையும் இல்லை, பார்த்துக்க வேண்டிய அவசியமும் இல்லை என்று வர மறுத்தார். உமையாளை வீட்டை விட்டு அனுப்பிவிட்டனர் என்பதை அறிந்தபோது பத்மாவிற்கு வேதனையும் கோபமும் கூடியது. பத்மாவின் தைரியத்தில் பிரமித்து வாயடித்து போனார் அகிலா. முகத்தில் அடித்தது போன்று இருக்க வாய் மூடிக்கொண்டு திரும்பிவிட்டார். நிலாவின் பொறுப்பு மொத்தமும் புவனாவின் கையில் இருக்க சில மணி நேரங்களிலே திண்டாடினார். மருமகள் ஹரணி இல்லாத இடத்தையும் சேர்த்து நிரப்பியவர் அகிலா. பிள்ளையை பறித்து கொண்ட தங்கை அகிலா துணையாக இல்லாது சென்று விட்டதில் குமுறிக் கொண்டிருந்தார் புவனா. விளையாட்டு காட்டி உடன் விளையாண்டாலும் சிறிது நேரம் விளையாடுபவள் பின் அன்னையை தேடி விடுவாள். 4 மாத பிள்ளையாக இருந்த போதும் நந்தினியை கூட இவ்வளவு தேடியதில்லை. இப்போது அன்னை என்ன உமையாலே பதிந்து போயிருக்க அதிகம் தேடினாள். நான் கேட்டு வீட்டுக்கு வந்த மருமகளை விரட்டி விட்டுட்டு என்ன உன் மகனுக்கு 3வது கல்யாணம் செய்ய போறியா? ரங்கராஜன் சுருக்கென வினவ முகமாடிய புவனா, ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? தாழ்ந்த குரலில் வேண்டினாள். புவனாவிற்கு நன்கு புரிந்தது உமையாளின் இடம் இங்கே இன்றியமையாதது, அவள் இல்லாமல் எதுவும் நடக்காது என்று. பின்ன என்ன செய்யறதா உத்தேசம்? கணவர் கேட்க, விக்கி ஊருக்கு போகவும் நீங்க போய் உமையா கிட்ட பேசுங்க தாஜா செய்து வேண்டினார். சுட்டெரிக்கும் பார்வையில் முறைத்த ரங்கராஜன், தகுதி தகாதாரம் பாக்குற நீங்க தேவைக்கு வருவீங்களோன்னு விக்கி கேட்டத உண்மையாக்க சொல்ற, உமையா இங்க வேலையால் நிரூபிக்க சொல்ற காந்தலோடு வினவினார். அத்தாடி! அதிர்ந்த புவனா கப்சிப் என வாய்மூடிக்கொண்டார். கணவர் மீது பயமில்லை என்றாலும் அவர் பொறுமையை சோதிக்க விரும்பவில்லை புவனா. இரவில் ஒருமுறை நிலாசினி விழித்து அழ வீட்டில் பாலும் இல்லாமல் இருக்க பவுடர் பாலும் எப்படி கலக்குவது என தெரியாது திண்டாடினார் புவனா. ரங்கராஜன் முகம் பார்க்க, நீ எல்லாம் என்னன்னு தான் 2 பிள்ளைய பெத்து வளர்த்தியோ சத்தமிட்டவர் பேத்தியை கவனிக்க தொடங்கினார். சென்னையில் விசாரணை அலுவலகத்தில் அந்த இடத்திற்கான அனுமதி கொடுத்தது யார் என்பதை குறிப்பிட்டு தன் மீது தவறில்லை என்பதற்கான சான்றிதழையும் சமர்ப்பித்துவிட்டு வெளியே வந்தான் ஆதி.
2 நாளாக இல்லாத உறக்கம், அலைச்சல், இரவெல்லாம் கண் விழித்து வாகனத்தை இயக்கி வந்த அசதி மொத்தம் சேர்ந்து அடித்து போட்டதை போன்ற உடல் வலியையும் தலைவலியையும் கொடுத்தது. கொஞ்சம் ஓய்வு கேட்டு உடல் கெஞ்சிய போதும் மனத்தின் சஞ்சலமெல்லாம் சற்றும் தாமதிக்காது உமையாளை நோக்கி ஓடச் சொன்னது. வாகன நிறுத்துமிடத்தில் இருக்கும் தனது காரை எடுக்க சரியாக வழியை மறைத்தபடி வந்து நின்றான் அஜய். நீ என்னடா இங்க? அதிர்ச்சியோடு ஆதி கேட்க, அது நான் கேட்க வேண்டிய கேள்வி, முகம் தூக்கி கொண்டு சினந்தான் சின்னவன். நான் இங்க இருக்கேன்னு யாருடா உன்கிட்ட சொன்னா? நெற்றியை தடவியபடி வினவினான். புவனா பெரியமாதான். இவ்வளவு தூரம் வந்துட்டு என் வீட்டுக்கு வராம போவியா? கோபம் போல் கேட்டவன் சளைத்து கொள்ள மூத்தவனும் முகமாடி போனான். மறுக்க முடியாத இயலாமையில் அஜயோடு அவன் வீடு கிளம்பினான் ஆதி. அஜய் காரை இயக்க வரும் வழியிலே சிறிது கண் சொக்கிய ஆதியை கவலையுடன் பார்த்தான் இளையவன். இருவரும் வீட்டிற்குள் வர வெறுமையான வீடுதான் இவர்களை வரவேற்றது. அடுக்குமாடி குடியிருப்பில் சொந்த வீடு. இவர்கள் திருமணம் முடிந்த ஹரிணியை இங்கே விடும்போது குடும்பத்தோடு வந்து சென்றது. அதன் பிறகு இப்போதுதான் வந்திருக்கிறான். எங்கடா ஹரிணி? கேள்வியோடு ஆதி அமர அவனுக்கு தண்ணீர் எடுத்து கொடுத்தவன், எங்கேயாவது ஷாப்பிங் போயிருப்பா, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு ஆதி, திரும்பவும் அவ்வளவு தூரம் போகணும்ல என்றான் அக்கறையாக. ஆதிக்கு அகமும் அங்கமும் உமையாளை தேடி துடித்தது. அவளை காணவே விரைந்து வந்த வேலையையும் விரைந்து முடித்திருக்கிறான். என்னதான் உடல் அலுப்புற்ற போதும் உமையாளை நினைக்கையில் உறக்கம் வராது என தெரியும். சமையலறை நோக்கி சென்ற அஜய், என்னடா ஆர்டர் பண்ண? வினவியபடியே இருவருக்கும் காஃபி கலக்கினான். எதுவா இருந்தாலும் ஓகே, சாப்பிட்டு கிளம்பிடுவேன் அஜய், பதிலுரைத்தவன் எழுந்து சுத்தப்படுத்திக் கொள்ள நினைத்து அறைக்குள் சென்றான். சரியாக 2 கோப்பை காஃபியோடு அஜய் வர ஹரணியும் கையில் 2 பையோடு உள்ளே நுழைந்தாள். கணவனையும் 2 கையில் இருக்கும் கோப்பையையும் கண்டு கொண்டவள், யார் வந்திருக்கா என்றாள் விசாரணையாக. குரலின் விசாரணை துணியே அஜய்க்கு சினமுட்ட பற்களை கடித்து கொண்டு ஆதி வந்திருக்கான் என்றான். ஆதியா? அவன் ஏன் இங்க வந்தா? அதிகாரமாக கேட்டவள் அதிருப்தியில் முகம் சுளித்தாள். விருந்தாளியாக வந்தவனை உபசரிக்கும் முறையா இது? அஜய்க்கு ஆத்திரம் அணை உடைத்து கொண்டு வந்தது. ஆதி என் அண்ணன், அவனுக்கு இங்க எல்லா உரிமையும் இருக்கு ஹரணி, அடிக்குரலில் அதட்டினான். அவன் எங்க அப்பாவை ஏமாத்தி என்னையும் ஒரு சாக்லேட் கொடுத்து நல்லவ மாதிரி எல்லாம் பேசி ஏமாத்திட்டா, துரோகி. குரல் அதிர அலறினாள். குளியலில் இருந்து முகம் துடைத்தபடி படுக்கையறைக்குள் நுழைந்திருந்த ஆதிக்கு வெளியே நிகழும் இவர்களின் வாக்குவாதங்கள் துல்லியமாக கேட்டன. ஹரணியின் குரலில் தன்னை பழிப்பதை கேட்டவன் உடைந்து போனான். இத்தனை வருடங்களாக உடன் வளர்ந்த மாமன் மகள், தனக்கு நன்கு அறிந்தவள், வீட்டின் கடைக்குட்டி என எவ்வளவு வாஞ்சனையாக அன்பு வைத்திருந்தேன். ஆனாலும் அவள் மனதில் தான் நினைத்து பார்க்கவே வேம்பை விடவும் அதிகம் கசந்தது ஆதிகேசவனுக்கு. போதும் ஹரணி, ஆதி இப்ப கடன்ல இருக்கான். அவனோட இந்த நிலைமைக்கு காரணம் நாம தான். ஆதி ஒண்ணு துரோகி இல்ல, நாம தான் துரோகிங்க. மறந்துடுச்சா என்ன? கண்டித்து அதட்டினான். ஆதி துரோகி இல்லையா, அவன்தான் பெரியது ரோகி. எங்க அக்கா ரந்தினியோட எல்லாத்தையோட பறிச்சுக்கிட்டு உமையாளுக்கு துணை போனவன். அவ பசப்புக்கு மயங்கி தானே என்னோட சொத்தை ஏமாத்தி அந்த உமையா கையில கொடுத்துட்டான், ஏமாத்துக்காரன். தனியாந்த ஆற்றாமையில் வெடித்தாள். காரசாரமான வாக்குவாதத்தில் ஆதியும் அங்குதான் இருக்கிறான் என்பதையே அந்த நொடி இளஞ்சோடிகள் மறந்திருந்தனர். ஸ்டாப் it Harini, Umiya ஒன்னும் உங்க அக்கா வாழ்க்கையை பறிக்கல. உமையா விட்டு கொடுத்த வாழ்க்கையை தான் நந்தினி நல்ல விதமா வாழ்ந்துட்டு போயிருக்கா. இத முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. குரல் உயர அறிவுறுத்தி அதட்டினான். எங்கோ விழ வேண்டிய இடி தன் தலையில் விழுந்ததைப் போல் அதிர்ந்தவள், என்ன என்ன சொன்ன நீ? இப்ப போய் தானே சொல்ற? நம்ப இயலாது கேட்டாள். இதற்கு செவியுற்ற நொடி உள்ளே ஆதியும் ஆடித்தான் போனான். ஏற்கனவே உமையாள் தன்னை காதலித்துள்ளாள் என்ற உண்மை அறிந்தவன்தான் இப்போது யோசித்தால் திருமணத்திற்கு முன்பும் பின்பும் கூட உமையாள் அதை தன்னிடம் வெளிப்படுத்தாது மறைக்கிறாளே, ஏன்? விக்கியும் விஷயம் அறிந்து எப்படி விட்டு கொடுத்தான்? சந்தேகம் நெஞ்சை முட்டிக்கொண்டு முளைத்தது. நான் ஏன் போய் சொல்ல போறேன்? நாம தானே ஏமாத்தி நந்தினிய கல்யாணம் செஞ்சு வச்சோம். நந்தினிய கல்யாணம் செஞ்சதால தானே ஆதிக்கு இவ்வளவு கஷ்டமும் கடனும். அவன் மட்டும் அன்னைக்கு நமக்காக செய்யாம இருந்திருந்தா இந்த நேரம் உமையால கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்ந்திருப்பான். மேபி நந்தினியும் கூட இந்த நேரம் உயிரோட இருந்திருக்கலாம். உண்மை மொத்தத்தையும் போட்டு உடைத்தான். போதும் அஜய், எங்க அக்காவோட இழப்புக்கு நாம காரணம்னு சொல்லாத. என்னால தாங்கிக்க முடியலடா. அது எப்படி நம்ம காரணமா முடியும்? புவனாத்த சொன்னதால தானே நல்ல எண்ணத்துல நாம இதை செஞ்சோம் அஜய். அதுக்கு மேல நடந்ததெல்லாம் விதிப்படி நடந்தது. நான் எப்படி எங்க அக்காவுக்கு கெடுதல் செய்வேன்? ஆத்திரமும் அழுகையும் போட்டி போட்டு கொண்டு வந்தது. ஒப்புக்கொள்ள மாட்டேன் என வீம்போடு வாதாடினாள் ஹரிணி. அந்த நொடியே விருட்டென வெளியே வந்த ஆதி நேராக இருவருக்கும் இடையில் வந்து நின்றான். எங்கம்மா சொல்லி செஞ்சீங்களா? என்ன நடந்தது? கேள்வியோடு நின்றவனின் முறுக்கிய கையும் விரைத்து நின்ற தோற்றமுமே இருவருக்கும் பயத்தை கொடுத்தது. காரச்சாரமாக சென்ற வாக்குவாதத்தில் தன்னிலை மட்டுமல்ல ஆதியையும் மறைந்திருந்தனர். அதுவும் இப்போதுதான் தெரிந்தது. ஹரிணி தடுத்த போதும் அஜய் அனைத்தையும் கூறிவிட்டான். பத்மாவின் வளர்ப்பு பிள்ளைகள் அனைவருக்குள்ளும் ஒற்றுமையும் நெருக்கமான அன்பும் வலுவான பிணைப்பையும் அதிகம் உருவாக்கி இருந்தது. பள்ளி படிப்பு வரையிலும் அன்பு கூட்டிற்குள்ளே வளர்ந்த பிள்ளைகள் கல்லூரி செல்லும் போது அவரவர் பாதையில் சென்றனர். விருப்பப்பட்ட படிப்பு, கல்லூரி விடுதி, வெளிநட்பு வட்டம் என வளர்ந்து பக்குவப்பட்ட பிள்ளைகள் வெவ்வேறு திசை சென்ற போதும் விலகி இருந்த போதும் அவர்களுக்குள் விரிசல் மட்டும் இல்லை. ஆர்த்தி படித்து முடித்து பொறியியல் கல்லூரியில் பேராசிரியராக அமரவும் தான் வீட்டில் அவளுக்கு திருமண பேச்சுவார்த்தை வந்தது. புவனாவிற்கு மகளை தெரியாத வெளியிடத்தில் கொடுப்பதற்கு பயமே. அண்ணன் வீட்டிலும் கணவரிடமும் பேசி புவனாதான் மகளுக்கு திருமண ஏற்பாடுகளை செய்தார்.
நன்கு அறிந்த மூத்த அண்ணன் மகன் நவீனிற்கே திருமணம் செய்து கொடுத்து தங்கள் கண்ணெதிரே வைத்துக் கொண்டார். இன்னாருக்கு இன்னார் என சிறு வயதிலே வளரும் வயதிலோ யாரும் திருமணம் பேசி வைத்திருக்கவில்லை. பத்மா இயல்பாகவே பிள்ளைகளை அன்போடு மட்டுமே வளர்த்தார். பெரியவர்கள் கேட்டபோது நவீனுக்கும் ஆர்த்திக்கும் மறுப்பதற்கு எந்தவித காரணமும் இல்லை. ஆகையாலே திருமணம் செய்து கொண்டனர். அடுத்த ஆண்டே நவீனின் அன்னை தவறிவிட குடும்ப மொத்த பொறுப்பும் ஆர்த்தியின் கையில் வந்தது. அடுத்த 3 ஆண்டுகளுக்கு பின் உமையாளின் வீட்டில் இருந்து ஆதியை வரனாக கேட்டு வந்திருந்தனர். அதுவும் ரெங்கராஜனிடம் அறிவித்துவிட்டுத்தான் வந்திருந்தனர். என்றோ ஒரு நாள் எப்படி ஒரு நாள் இப்படி வருவார்கள் என நினைத்திருந்த புவனா இதனை விரைவாக எதிர்பார்க்கவில்லை. உமையாளின் காதலை ஆதி அறிந்திருக்கவில்லை என்றாலும் புவனா நன்கு அறிந்திருந்தார். ஆர்த்தியின் திருமணத்தின் போதே ஆதியை சுற்றி வந்த உமையாளின் விழிகளை கண்டு கொண்டார். அந்த இளம் பெண்ணின் தடுமாற்றம் பல குழந்தையின் முகம் பார்த்து மனம் படித்த ஆசிரியரால் நன்கு புரிந்து கொள்ள முடிந்தது. அப்போதுதான் நந்தினி ஆதிக்கும் ஒரே நேரத்தில் உடைகளை கொடுத்து உடுத்தச் செய்து தன் சொந்தங்கள் அனைவருக்கும் நந்தினியும் ஏதாவது ஆதியோடு செய்யும்படியான வேலைகளை ஏவிக்கொண்டே இருக்க இருவரும் ஒன்றாக சுற்றி வந்தனர். ஒருமுறை இவர்கள் கோவில் திருவிழாவிற்கு புவனாவும் ஆர்த்தியும் சென்றிருந்த சமயம் ஆதி காய்ச்சல் கண்டு பத்மாவின் கவனிப்பில் இருந்ததால் வரவில்லை. அவனை எதிர்பார்த்து ஏமாந்து போன உமையாள் துடிதுடித்து போனாள். அத்தை கிளம்பும் நேரம் அறக்க பறக்க அவளே ராதாவிடம் கேட்டு கையில் சூடுபட்டு கொண்டு கஷாயம் வைத்தாள். ஆதியிடம் கொடுக்கும்படி புவனாவிடம் நீட்ட அவள் கலங்கிய கண்களில் இருக்கும் தவிப்பையும் ஆதிக்கான அன்பையும் காண கொஞ்சம் மிரண்டுதான் போனார் புவனா. அவர் கவனிப்புப்படியே இப்போது இவர்கள் வந்து அமர்ந்திருக்க அழைப்பில் வந்த கணவர் ரங்கராஜனிடம் இணைந்திருக்க புவனா கொஞ்சமும் கலங்காது ஆதியும் நந்தினியும் காதலர்கள் என பொய்யுரைத்தார். ஆர்த்தியின் திருமணத்தில் ஆதி நந்தினியும் அவர்களுக்குள் இருக்கும் பிணைப்பும் இவர்கள் உறவுகளின் கிசுகிசுப்பும் நினைவில் வர உமையாளின் பெற்றோர்களும் ரங்கராஜனும் உண்மை என்றே நம்பினர். ரங்கராஜன் மன்னிப்பு வேண்ட உமையாளின் பெற்றோர்கள் ஏமாற்றமாக அன்று வீடு திரும்பினர். அப்போது ஹரிணியும் அஜயும் ரகசிய காதலர்கள். அவர்களை அழைத்த புவனா தன் உரைத்த பொய்யை இவர்கள் வைத்தே மெய்ப்பிக்க நினைத்தார். ஆர்த்தி நவீனுக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்துவிட்டது. நீங்களும் திருமணம் செய்து கொள்வீர்கள். மீதம் இருப்பது ஆதியும் நந்தினியும் தானே. அவர்களும் ஜோடியானால் காலம் முழுவதும் உங்கள் உறவு விரிசல் இல்லாமல் இருக்கும் என ஆசை வார்த்தைகளை கூறினார். அவர்களில் ஒருவர் மீது ஒருவருக்கு இருக்கும் அன்பு அவர்களுக்குள் வெளியாட்களை அனுமதிக்க விரும்பவில்லை. புவனாவின் உள்நோக்கம் அறியாத இவர்களுக்கு சரி என்று தோன்றியது. ஆதியையும் நந்தினியையும் சேர்த்து வைத்து நல்லது செய்வதாகவே நினைத்தனர். அடுத்த சில நாளில் ஹரிணியும் அஜயும் காதலிப்பதாக வீட்டில் வந்து நின்றனர். அஜய்க்கு வேலை விஷயமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு இருப்பதால் தங்களுக்கு நிச்சயதார்த்தம் மட்டுமாவது முடித்துவிட கேட்டான். மூத்த மகள் நந்தினி படிப்பை முடித்த தொழிலை தனக்கு உதவியாக இருந்த நேரம் மூத்தவள் இருக்க இளையவளுக்கு எப்படி செய்வது?
இது அவளுக்கு செய்யும் அநியாயம் அல்லவா? சுதாகர் மறுக்க பெரிய அண்ணன் புவனா, அகிலா அனைவரும் சேர்ந்துதான் ஆதிகேசவனுக்கும் நந்தினிக்கும் திருமணம் பேசினர். முதலில் மறுத்த நந்தினி பின்னர் சம்மதித்தாள். அவள் மனதில் என்னவோ அவளுக்கே வெளிச்சம். ஆதியிடம் கேட்டபோது இப்போதுதான் படிப்பை முடித்து பயிற்சி வகுப்பு, போட்டித் தேர்வு என அனைத்தையும் முடித்து ஒரு வழியாக அரசு வேலையில் அமர்ந்திருக்கிறேன், அதற்குள் திருமணமா? விழி பிதுங்கினான். பொறுப்பான திறமையான பெண் நந்தினி. அவன் பத்மா அத்தையின் மகளை தனக்கு நன்கு அறிந்த நல்ல தோழியை ஆதி மறுக்கவில்லை. அவன் வெறுமையான மனம் எந்த பெண்ணாக இருந்தாலும் ஏற்கும் நிலையில்தான் இருந்தது. ஆனால் திருமணத்திற்கு ஒரு 2 வருடம் செல்லட்டுமே என வேண்டினான். நந்தினிக்கு அவசரம் என்றால் வேறு மாப்பிள்ளையை பார்த்து கொள்ளுங்கள், எனக்கு இப்போது வேண்டாம் என பிடிவாதமாக கூறினான். அப்படி ஒன்றும் ஆதிக்கு வயதாகி விடவில்லையே, பெற்றோர்களும் சரியென்று விட்டனர். நந்தினி கூட இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் ஹரிணியும் அஜயும் ஆதியை விட்டு வைக்கவில்லை. பிடித்து இழுத்து பிராண்டி எடுக்க இவர்கள் வற்புறுத்துதல் தாங்காது ஒரு வழியாக 6 மாதத்திற்கு பின்புதான் சரி என்றான். எங்கே மனம் மாறி விடுவானோ என்ற பயத்தில் ஹரிணி பெரியவர்களை அவசரப்படுத்த ஆதி நந்தினியின் திருமணம் ஏற்பாடானது. திருமண ஷாப்பிங், அழைப்பிதழ், பட்டாடை, போட்டோ ஷூட் என அனைத்தையும் பார்த்து பார்த்து இவர்கள் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தது எல்லாம் ஹரிணி தான். நந்தினிக்கும் ஆதிக்கும் நேரமே இருக்கவில்லை. தங்கையின் உற்சாகம் மகிழ்வும் கண்டு அவள் விருப்பத்திற்கே அனைத்தையும் விட்டாள் நந்தினி. வீடு 2 என்ற போதும் குடும்பம் ஒன்றே. ஆகையால் ஹரிணியை யாரும் கட்டுப்படுத்தவில்லை. 2 வீட்டிலும் கணக்கு வழக்கு பார்க்காது செலவு செய்தனர். சிறியவர்களின் விருப்பம் போலே பெரியவர்களின் ஆசீர்வாதத்தோடு நந்தினி ஆதியின் திருமணம் வெகு சிறப்பாக நடந்தது. ஆதியின் அத்தை மாமாவாக உமையாளின் பெற்றோர்களும் அப்போது வந்து வாழ்த்தி சென்றனர். திருமணம் முடிந்த கையோடு அஜய் ஹரணிக்கு நிச்சயதார்த்தத்தை முடித்து வைத்தனர். ஆதி நந்தினியின் திருமண ஏற்பாட்டில் இருந்து பிள்ளை பிறந்த நிலாசினி என பெயர் தேர்வு செய்து சூட்டியது வரை அனைத்தும் ஹரிணியே. அவர்கள் வாழ்க்கை மொத்தமும் ஹரிணியின் முடிவும் விருப்பமுமாக இவள் ஆளுமையில் இருந்தது. நந்தினி இருந்தவரை அவர்கள் வாழ்க்கைக்குள் ஹரிணி இருந்த சுதந்திரம் அதன் பின் இல்லாமல் போனதில் பெரிதும் ஏமாற்றமும் ஆற்றாமையும் கொண்டாள் ஹரிணி. அஜய் அறிந்த உண்மைகளை கூறி முடிக்க இடி விழுந்ததைப் போல் இடிந்து போய் தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான் ஆதி. ஒரு நிமிடம் தலை கிறுகிறுத்து போனது. நடந்த நிகழ்வுகளை ஏற்றுக்கொண்டு ஜீரணிக்கவே முடியவில்லை. இதயமே எடைகூடி போய் அழுத்தமாக உணர்ந்தான். தங்களை சுற்றி இத்தனை நடந்துள்ளது, இது எதையும் அறியாத முட்டாளாக இருந்திருக்கிறேனே.
தன்னையே நொந்தான். முதலில் உமையாள் வீட்டில் தன்னை மாப்பிள்ளையாக கேட்டனர் என்பதே ஒரு அதிர்ச்சியாக இருக்க, அதை மறைத்து இவர்கள் செய்து வைத்த செயல் மேலும் அதிர்ச்சியை கொடுத்தது. சாரிடா ஆதி, முதல்ல எனக்கு உண்மை தெரியாது, பெரியம்மா சொன்னாங்க, உன் நல்லதுக்கு நினைச்சு செஞ்சுட்டோம். இப்ப வரைக்கும் ஹரணிக்கு தெரியாது. எனக்கே உமையாளோட உனக்கு கல்யாணம் ஆகும் போதுதான் தெரிஞ்சது. எங்களை மன்னிச்சிடேன். அண்ணன் முன் குனிந்து வேண்டினான் இளையவன். வெடித்து எழுந்து அஜயன் சட்டையோடு சங்கை பிடித்தவன், என்ன காரியம்டா செஞ்சிருக்கீங்க? உங்க காதலை சேர்த்து வச்சு உனக்கு நல்லது செஞ்சதுக்கு நீ எனக்கு நல்ல கைமாறு செஞ்சிருக்கடா, வெறுப்பும் கசத்துமாக உரைத்தான். சாரி ஆதி. சின்னவன் மீண்டும் வேண்ட, பேசாத நீ. இத்தனை நாள் இதை மறைச்சு இன்னுமே என் வாழ்க்கையில பிரச்சனையும் கஷ்டத்தையும் தானே கொடுத்திருக்கீங்க. நீங்களும் என் சொந்தம் தானே? வேதனையோடு கேட்டான். சட்டென உதறிய ஆதி, இனி என் முகத்திலே விழிக்காதீர்கள், உங்கள் உறவே வேண்டாம் என உதறிவிட்டு கிளம்பினான். அஜய்க்கு வேதனையாக இருந்தது. ஹரிணியோ இன்னும் அதிர்ந்த சிலையாக உறைந்து நின்றிருந்தாள். அவளால் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு பெண்ணின் ஆசை மனதை நோக்கடித்து பொய்யை அடிப்படையாக்கி கொண்டு நந்தினிக்கு திருமணம் செய்து வைத்து அவளின் இந்த நிலைமைக்கு காரணமாகி போனதை நினைத்து விம்மினாள். உமையாளுக்கான வாழ்க்கையை நந்தினி வாழ்ந்தாள், அதைத்தான் தன் அக்காளுக்கு கொடுத்திருக்கிறேன் என்ற நிஜத்தை மென்று விழுங்கி ஜீரணிக்க முடியவில்லை ஹரிணியால். இத்தனை நாள் தான் ஆடிய களத்தின் அச்சாணியே முறிந்து போக அப்படியே ஒடுங்கி போனாள் பெண். அதே நேரம் ஆதியின் நெஞ்சம் தீக்காடாக எரிய சீறி வந்து கொண்டிருந்தான். நன்றி.